அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ் யூடியூப் சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நமது சேனல் ஆன்மீக பதிவில் இன்று முன்ஜென்ம வினைப்பயன் என்ற ஆன்மீக சிறுகதை. இந்த ஆன்மீக சிறுகதையை கேட்டு பயன் பெறவும், மேலும் இந்த கதைப்பதிவு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், அது மட்டுமல்லாமல் இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொண்டு இந்த ஆன்மீக பதிவை தொடர்கிறேன். வாருங்கள், முன்ஜென்ம வினைப்பயன் என்ற ஆன்மீக சிறுகதையை கேட்போம், கேட்டு தெளிவோம். அன்று அதிகாலையில் எழுந்த வேடன் ஒருவன் தனது வில்லையும் அம்பையும் எடுத்து தனது தோளில் மாட்டிக்கொண்டு வேட்டையாடுவதற்காக புறப்பட ஆயத்தமானான் காட்டை நோக்கி. அவன் காட்டை நோக்கி புறப்படும் சமயத்தில் இடையிலே பார்த்தீர்கள் என்றால், அதாவது வழியிலே புதிதாக ஒரு குடில் இருப்பதை அவன் கண்டான். இந்த குடிலை நாம் இதுவரை பார்த்ததில்லையே, புதிதாக இருக்கின்றது, யாரோ முனிவரோ ரிஷிகளோ இங்கு வந்துள்ளார்கள் போல் தெரிகிறது. அவர்களிடம் சென்று நாம் ஆசீர்வாதம் பெற்று பிறகு வேட்டையாட செல்லலாம் என்று அந்த குடிலை நோக்கி நடக்கலாம். குடிலை நோக்கி நடந்தவன் குடிலின் அருகில் சென்று குடிலின் உள்ளேவும் சென்றான். குடிலின் உள்ளே சென்றவனுக்கு ஒரு சிறு கலக்கம் ஏற்பட்டது. அது ஏனென்றால் அந்த குடிலின் உள்ளே ஒரு பெண் ஒருத்தி ஒரு சிறுவனை தனது மடியில் கடத்தி கொண்டு கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருந்தான். தாயே, தாங்கள் யார்? ஏன் அந்த சிறுவனை மடியில் கிடத்தி கொண்டு அழுது கொண்டு இருக்கிறீர்கள்? அவனுக்கு என்ன ஆயிற்று என்று வினாவினான். உடனே அந்த பெண், என் பெயர் மேனகா, இவன் என் புதல்வன், இவன் இறந்து விட்டான். இவனை சில நிமிடங்களுக்கு முன்பு ஒரு பாம்பு தீண்டி விட்டது, அதனால் இவன் மடிந்து விட்டான் என்றாள் அந்த பெண். உடனே அந்த வேடன் கடித்த நாகத்தை தேடி புறப்பட்டான். கடித்த நாகமோ என்னவோ தெரியவில்லை, அவன் கையில் ஒரு நாகமும் பிடிபட்டது. அந்த நாகத்தை பிடித்து கொண்டு வந்து அந்த பெண்ணிடம் கேட்டான். தாயே, உன் மகனை கடித்த நாகம் இதுவாகத்தான் இருக்கும். இந்த நாகத்தை நான் தீயிலிட்டு கொளுத்தி எரித்து அழிக்கவா அல்லது அடித்து இதனை அழிக்கவா என்று அந்த பெண்ணிடம் கேட்டான். ஆனால் அந்த பெண்ணோ, இந்த நாகத்தை கொல்வதனால் என் மகன் உயிர் பிழைத்து வந்து விடுவானா? இல்லை அல்லவா? இந்த நாகத்தை கொல்வது பாவம் என்று வேண்டாம், அதை விட்டுவிடு என்றாள். அதற்கு அந்த வேடன், ஒரு ஜீவனை கொல்வது பாவம் என்றால் உங்கள் மகனை இந்த பாம்பு கடித்ததும் பாவத்தில் தானே சேரும். அப்படி என்றால் இந்த நாகத்தை கொல்வது தப்பில்லையே என்று அந்த பெண்ணிடம் அந்த வேடன் வாதிட்டான்.
இதை கேட்டுக்கொண்டிருந்த நாகம், தாயே, தங்கள் மகனை கடித்தது நான் தான். யமதர்மனின் ஆணைப்படியே தங்கள் மகனை நான் கடித்தேன். இதில் என்னுடைய தவறு எதுவுமே இல்லை என்று அந்த பெண்ணிடம் அது கூறியது. கூறியதோடு மட்டுமல்லாமல் பல உயிர்களை நித்தமும் வேட்டையாடி அழித்துக் கொள்பவன் இந்த வேடன். இவன் பாவத்தை பற்றி கவலைப்படாமல் ஜீவ காருண்யத்தை பற்றி பேசுகிறான் என்று மேலும் கூறியது. மேலும் கூறியதோடு மட்டுமல்லாமல் இதை கூறிவிட்டு அந்த நாகம் அவனை பார்த்து சிரிக்கவும் செய்தது. உடனே அதற்கு வேடன், ஓ அப்படியா, அப்படி என்றால் உன்னை கொல்வது யமனுடைய கட்டளையாக வைத்துக் கொள்வோம். உணவுக்காக வேட்டையாடுவது எனது தொழில் என்று வைத்துக் கொள்வோம். அதனால் உன்னை நான் கொன்று விடுகிறேன் என்றான் அந்த வேடன். அது மட்டுமல்லாமல் நீ உன்னுடைய விஷத்தை ஒரு பாறையிலோ அல்லது புற்தரையிலோ அல்லது மரத்திலோ செலுத்தி இருக்கலாம். அதை விடுத்து இந்த சிறுவனின் உடலில் செலுத்தி அவனை மடிய செய்து விட்டாய் என்று மேலும் கூறினான். அப்பொழுது அந்த இடத்திலே மிகப்பெரிய பிரகாசம் ஒன்று குடிலுக்குள் தோன்ற யமதர்மன் அங்கு வந்தார். அவர் வேடனை பார்த்து, வேடனே, இந்த நாகம் கூறுவது அனைத்தும் உண்மையே. காலதேவரின் கட்டளைப்படியே நான் இதை தீர்மானித்தேன் என்றார் யமதர்மன். அடுத்த வினாடி அந்த காலதேவனும் அந்த இடத்தில் தோன்றினார். வேடனும் அந்த பெண்ணும் இருவரும் சேர்ந்து அவர்களை வணங்கினார்கள். உடனே காலதேவர் அந்த வேடனை பார்த்து கூறினார், வேடனே, எந்த தீமையும் செய்யாத ஒரு அப்பாவியை இந்த சிறுவன் போன பிறவியில் கொன்று விட்டான். அந்த பிறவியின் பாவமே இன்று இவனை நாகமாய் வந்து தீண்டி இவனை கொன்று இருக்கிறது. ஒரு ஜென்மாவில் செய்யும் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பவே பிறவியும் மரணமும் வாய்க்கிறது என்று அவனுக்கு விளக்கமாக கூறினார். அது மட்டுமல்லாமல் பிறருக்கு உதவ வேண்டும் என்ற உன் கருணை உள்ளமும் இந்த பெண்ணுடைய இரக்க பாவமும் போன பிறவியில் நீங்கள் இருவரும் செய்த நல்வினைகளும் எங்களின் தரிசனத்தை காண கொடுத்தது. எனவே அந்த சர்ப்பத்தை நீ விட்டுவிடு என்று காலதேவர் கூறினார். அன்று முதல் வேடன் உயிர்களை வேட்டையாடுவதை நிறுத்திவிட்டு விறகுகளை வெட்டி அதன் வழியில் வரும் வருமானத்தை வைத்து அவனுடைய பிழைப்பை நடத்தினான். அது மட்டுமல்லாமல் அவனால் முடிந்தவரை பிறருக்கு உதவியும் செய்தான். தமிழ் அன்பர்களே, இதிலிருந்து நாம் அறிந்து கொள்வது என்னவென்றால், நாம் இந்த பிறவியில் செய்யும் ஒவ்வொரு பாவத்திற்கான கணக்கும் மறுபிறவியில் எந்த ஒரு பிழையுமின்றி நம்மை வந்து சேரும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. எனவே நம்மால் முடிந்தவரை பாவங்களை செய்யாமல் புண்ணியங்களை சேர்த்து நல்வாழ்வு வாழ்வோம். நன்றி. தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இன்று ஆன்மீக பதிவில் முன்ஜென்ம வினைப்பயன் என்ற ஆன்மீக சிறுகதை. இந்த கதைப்பதிவை உங்களுக்காக அளித்ததில் நான் மிகவும் பெருமை கொள்கிறேன். மேலும் இந்த ஆன்மீக சிறுகதை நான் அறிந்து கொண்டவை. நான் அறிந்த இந்த கதையை நீங்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கிலே இங்கே அளித்துள்ளேன். யான் அளித்த இந்த கதைப்பதிவை கேட்டு அதனால் நீங்கள் பயன்பெற்றால் அதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சியே. வாழ்க வளமுடன். சர்வம் சிவமயம். இறையருள் பெறுவோம், இன்பமாய் வாழ்வோம்.
அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்து, இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்க வேண்டி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தமிழ் யூடியூப் சேனல்.